வணக்கம். தமிழ் இலக்கிய வரலாறுடைய 8வது பகுதிக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம அடுத்து பார்க்க போறது என்னன்னாக்க, நீதி நூல் காலம் அப்படிம்பாங்க. இது கிபி 100 500, அதாவது 500லேருந்து 100ன்னு சொல்லுவாங்க. ஒரு 400 வருட காலங்கள். இதுக்கு முன்னாடி இருந்தது தான் கடைச்சங்க காலம். இந்த காலத்துல என்ன சொல்லுவாங்கன்னாக்க, களப்பிரர்கள்னு ஒரு கூட்டம் தமிழ்நாட்டில இருந்து கலகம் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அதனால கொஞ்சம் சலசலப்பு ஏற்பட்டது. அதனால மக்களுக்கு நீதியை பற்றி நிறைய சொல்லணும் அப்படின்னு நிறைய புலவர்களுக்கு தோணுனதுனால நிறைய நீதி நூல்கள் கிளம்பின அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த களப்பிரர்கள் மன்னர்கள் யார் யாரு, அதெல்லாம் குறுநில மன்னர்களா, அதெல்லாம் நமக்கு அவ்வளவு டீட்டெயில்ஸ் நம்ம போக வேண்டாம். இது நீதி நூல் காலம்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, இந்த பாடல்கள்லாம் சின்ன சின்ன பாடல்களா இருக்கும். பாடல்களுடைய அடிகளின் எண்ணிக்கை ரொம்ப குறைவா இருக்கும். இதை 18 கீழ்கணக்குமாங்க. அந்த 10 பாட்டு 8 தொகையும் 18 மேல் கணக்குங்கிற மாதிரி இதுல ஒரு 18 நூல்கள் இருக்கு. இதெல்லாம் வெண்பா, அநேகமா வெண்பாங்கிற இதுலதான் இருக்கும். 10 பாட்டு 8 தொகையில எல்லாம் ஆல்மோஸ்ட் எல்லாமே ஆசிரியப்பால இருக்கும். அதெல்லாம் வந்து ஒருத்தர் இன்னொருத்தருக்கு எடுத்து சொல்ற மாதிரி அல்லது நாடகத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். இது வந்து வெண்பாவனுடைய ஸ்பெஷல் அப்படின்னாக்க செப்பலோசை அப்படிம்பாங்க, எடுத்து சொல்றது. அதுதான் வெண்பாவனுடைய முக்கியமான நோக்கம். இந்த 18 கீழ்கணக்கு நூல்கள்ல நீதி நூல் காலத்துல முக்கியமான ஒரு நூல் அப்படின்னு பார்த்தோம்னாக்க thirukkural. இந்த திருக்குறளை பத்தி நம்ம இதை விட எதுவுமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு சிறந்த நூல். ஏகப்பட்ட மொழிகள்ல மொழிபெயர்த்திருக்காங்க. உலகம் எல்லாமே அழிஞ்சாலும் இதெல்லாம் காக்கப்பட வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயமா திருக்குறளுடைய ஒரு பிரதியை ஒரு இடத்துல கொண்டு போய் வச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு முக்கியமான ஒரு நூல். தமிழர்கள் எல்லாருமே பெருமைப்பட வேண்டிய நூல் thirukkural. இதுல எல்லாமே ரெண்டு ரெண்டு அடிகளா இருக்கும். 1330 குறள் வெண்பாக்கள் இருக்கின்றன. எல்லா தமிழனுக்கும் குறைஞ்சது ஒரு 50லேருந்து 100 குறளாவது தெரிஞ்சிருக்கணும். இதை மூணா பிரிச்சிருக்காரு. அறம், பொருள், இன்பம் அப்படின்னு பிரிச்சிருக்காரு. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. அதுக்கு உள்ள எப்படி நம்ம டாபிக் சப் டாபிக்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி அதுக்கு உள்ள இயல், அரசியல், இல்லறவியல், துறவறவியல், அந்த மாதிரி இயலா பிரிச்சிருக்காங்க. அதுக்குள்ள ஒரு ஒரு அதிகாரமா பிரிச்சிருக்காங்க. ஒரு ஒரு அதிகாரத்துக்கும் 10 10 பாடல்கள் வீதம். இந்த திருக்குறள்ல என்னன்னா ஒரு மிகப்பெரிய புரட்சி என்னன்னா, இதுக்கு முன்னாடி நடந்த பாடல்கள் எல்லாம் இருந்திருக்கிற பாடல்கள் எல்லாம் தமிழர்களுடைய மது அருந்துதல், அது ஒரு சாதாரண விஷயமா சொல்லப்பட்டிருக்கு, நிறைய இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஆனா திருக்குறள்ல மது அருந்துதலை வன்மையா கண்டிச்சிருக்கார். அது ஒரு முக்கியமான விஷயம். ரெண்டாவது விஷயம், பரத்தையர்கள் பால் செல்லல், தன்னுடைய மனைவியை அல்லது காதலியை விட்டுவிட்டு இன்னொரு பெண்ணிடம் ஒரு ஆண் செல்வது அப்படிங்கிறத சாதாரணமா நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்க, அதை வர்ணனை எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனா அதையும் மிக மிக வன்மையாக கண்டிச்சிருக்கிறார் திருவள்ளுவர். திருவள்ளுவர் அந்த காலத்துல 2000 வருடங்களுக்கு முன்னாடி தனி மனித ஒழுக்கத்துக்கு மிக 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 அதிக முக்கியத்துவம் கொடுத்து செஞ்சிருக்கிறதுனால thirukkural அப்படிங்கிறது மிக மிக உயர்ந்த நீதி நூல். இதுல எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. இதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னாக்க naaladiyaar அப்படின்னு ஒரு நூல். இதெல்லாம் ஒரு 400 பாடல்கள். இதுல எல்லாமே வெண்பாதான், 4 4 அடிகளா இருக்கும். thirukkural எப்படி 2 அடிகளோ இது 4 4 அடிகளா இருக்கும். சமண முனிவர்கள் எழுதினது இதெல்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய வாழ்க்கை நிலையாமை அப்படிங்கிற தத்துவத்தை தான் இதுல எல்லாமே நாலடியார்ல சொல்லியிருக்காங்க. தமிழ்ல ஒரு பழமொழி உண்டு, ஆலும் வேலும் பல்லுக்கு உறுதி. அதாவது ஆலமர குச்சியும் வேப்பமர குச்சியும் வச்சு பல்லு தேய்ச்சோம்னா பல்லு உறுதியா இருக்கும். நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி. நாலுங்கிறது naaladiyaar, இரண்டுங்கிறது thirukkural. நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி. அதனால மனிதனுடைய சொல் அப்படிங்கிறதுனால அந்த சொல்லுனால்தான் நம்மளுடைய மனமும் கட்டுப்படுகிறது, செயலும் கட்டுப்படுகிறது. அதனால நாலடியாரும் திருக்குறளும் நம்ம அவசியம் படிக்கணும். அடுத்த ஒரு நூல் பார்த்தோம்னா பழமொழி 400 அப்படின்னு ஒரு நூல். இந்த நூல்ல என்னன்னாக்க அந்த காலத்துல வழங்கின ஒரு 400 பழமொழியை எடுத்து ஒரு ஒரு வெண்பா பாட்டுலையும் ஒரு பழமொழியை வச்சு பாடியிருப்பாங்க. உதாரணமா 1000 காக்கைக்கு ஓர் கல் அப்படிம்பாங்க. 1000 காக்கா உட்காந்துட்டு இருக்குது, ஒரே ஒரு கல்லை வீசி எறிஞ்சா அந்த 1000மும் பறந்து போயிடும். அது ஒரு பழமொழி. அதே மாதிரி ஓடுக ஊர் ஓடும் ஆறு, ஊரோடு ஒத்துவாழ்னு சொல்றோம் இல்லையா? ஊர் எப்படி போய்கிட்டு இருக்கோ அதே மாதிரி நீயும் போப்பா, ஊரோடு ஒத்துவாழ் அப்படிங்கிறத ஓடுக ஊரோடும் ஆறு அப்படிங்கிற மாதிரி ஒரு பழமொழி வழி சொல்றாங்க. இதுல ஏன்னா அந்த பழமொழிங்கிறது குழந்தைகள்லேருந்து அந்த குழந்தை மனத்திலேருந்து கடைசி வரைக்கும் நமக்கு மனசுல நிற்கக்கூடிய விஷயம். ஒரே ஒரு வரியா இருக்கும், மனசுல நிற்கும். அந்த ஒரு பழமொழியை வச்சு நல்ல ஒரு நீதியை சொல்றது பழமொழின்னான ஒரு நூல். இன்னொரு என்னன்னாக்க ஆச்சாரக்கோவை அப்படின்னு ஒரு நூல். இதுல ஒரு 100 பாடல்கள் இருக்கு. இதுல என்னன்னாக்க எப்படி சாப்பிடணும், எப்படி குளிக்கணும், இதெல்லாம் நிறைய அதாவது ஆச்சாரம் அப்படிங்கிறது ஒழுக்கம். இந்த ஒழுக்கத்தை பத்தி சொல்றது, தனி மனித ஒழுக்கங்களை பத்தியும் பொதுவான இடங்களுள்ள ஒழுக்கத்தை பத்தியும் இது ஆச்சாரக்கோவை சொல்றது. இது ஒரு 100 பாடல்கள். இப்படி இப்ப நம்ம பார்த்திருக்கிறது குறள், naaladiyaar, பழமொழி 400, ஆச்சாரக்கோவை. இதை தவிர்த்து நிறைய நூல் இருக்கு. இதெல்லாம் பத்தி நம்ம பின்னாடி பார்ப்போம். இந்த 18 கீழ்கணக்கு நூல் எல்லாமே எந்த பாட்டை எடுத்து படிச்சாலும் அதுல இருந்து நமக்கு ஒரு நல்ல நீதி தெரிய வரும். அதனால எல்லாமே அந்த 18 நூலும் நீதி நூல்னு சொல்லிட முடியாது. அதுக்கு சில விதிவிலக்குகளும் இருக்கு. அதை பின்னாடி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.